அதாவது ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையில் பல்வேறு குளறுபடிகள் இருப்பதாக congress உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக விமர்சித்து வருகின்றன. குறிப்பாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை இந்த விவகாரத்தில் கடுமையாக எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கிறார்கள். சமீபத்தில் கோவை அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் கிரீம் பண்ணுக்கு ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதம் விதிப்பது குறித்து பேசியிருந்தார். அந்த வகையில் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளரின் இந்த பேச்சு தேசிய அளவில் ட்ரெண்டானது. கடந்த சில நாட்களாகவே சமூக வலைதளங்களில் இது குறித்த விவாதங்கள் அதிக அளவில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் காருக்கு விதிக்கப்படும் ஜிஎஸ்டி தொடர்பாக பரபரப்பு குற்றச்சாட்டை congress முன்வைத்து வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் கோவையில் கடந்த பதினொன்றாம் தேதி உள்ளூர் தொழில் முனைவோர்களுடன் nirmala seetharaman ஆலோசனை கூட்டம் நடத்தினார். இதில் கோவையை சேர்ந்த தொழில் முனைவோர்கள் கலந்து கொண்டனர். இதில் கோவையில் பிரபலமாக உள்ள அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளரான சீனிவாசனும் பங்கேற்று பேசினார். அவர் ஜிஎஸ்டி குறித்து பேசினார். குறிப்பாக இனிப்புக்கு ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி விதிக்கப்படுகிறது. ஆனால் காரத்திற்கு பன்னெண்டு சதவீதம் ஜிஎஸ்டி விதிக்கப்படுகிறது. பண்ணுக்கு ஜிஎஸ்டி இல்லை, ஆனால் அதற்குள் கிரீம் வைத்த பண்ணுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி விதிக்கப்படுகிறது. இதனால் வாடிக்கையாளர்கள் பண்ணையும் கிரீமையும் தனித்தனியாக எங்களிடம் கொடுங்கள், நாங்களே வைத்துக் கொள்கிறோம் என்கின்றனர். ஒவ்வொரு பொருளுக்கும் தனித்தனி ஜிஎஸ்டி என்று இல்லாமல் எல்லா பொருளுக்கும் ஒரே மாதிரியான ஜிஎஸ்டியை கொண்டு வாருங்கள். மேலும் ஒரு ஹோட்டலுக்கு ஒரு குடும்பத்தினர் வந்து உணவை சாப்பிட்டு விட்டு திரும்பினால் அவர்களுக்கு பில் போடுவதற்கு அந்த கணினியே திரும்புகிறது என்று கூறினார். இவரது பேச்சால் அந்த அரங்கத்தில் சிரிப்பலை எழுந்தது. மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனும் புன்னகையுடனே கவனித்துக் கொண்டு இருந்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டது. இதனை அடுத்துதான் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் nirmala seetharaman மற்றும் வானதி சீனிவாசனை சந்தித்து மன்னிப்பு கோரினார். இந்த வீடியோவும் வெளியாகி சர்ச்சையானது. வீடியோ வெளியானதற்காக அண்ணாமலையும் மன்னிப்பு கோரினார். அடுத்தடுத்த சர்ச்சைகள் எழுந்த நிலையில்தான் அன்னபூர்ணா ஹோட்டல் நிறுவனம் பெரிய விளக்கம் ஒன்றை அளித்து சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்க விரும்புவதாக கூறியிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிலையில்தான் இந்த ஜிஎஸ்டி பிரச்சனை. அது மட்டுமில்லாமல் கோவையில் நடந்த நிகழ்ச்சிக்கு வெளியே இளைஞர் ஒருவர் கேட்ட கேள்வியால் எழுந்த பிரச்சனை உள்ளிட்ட அடுத்தடுத்த பிரச்சனைகளால் மன வருத்தத்தில் இருந்த nirmala seetharaman அவர்கள் பாஜக தலைமை சொல் பேச்சை கேட்டுத்தானே இப்படி செய்தோம், ஆனால் இப்படிப்பட்ட அவமானங்கள் நமக்குத்தானே கிடைக்கிறது என்ற மன வருத்தத்தில் இருந்த nirmala seetharaman அவர்கள் பாஜகவிலிருந்து விலகிவிடலாம் என்ற முடிவெடுத்து திடீரென தன்னுடைய ராஜினாமாவை ஒப்படைக்க உள்ளதாக தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினரையும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.